இன்று ஓதப்பட்ட சலவாத்துகள் முப்பத்தி ஆறாயிரம் சலவாத்துகள் ஓதப்பட்டிருக்கிறது. தாஜ் சலவாத்து பத்து ஓதப்பட்டிருக்கிறது. சலாத்து நாரியா என்கிற அற்புதமான சலவாத் இருநூறு ஓதப்பட்டிருக்கிறது. தற்போது துவா செய்யப்படுகிறது. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், விபத்துகள் போன்ற மோசமான மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஏதேனும் கடன் இருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கடன் வாங்குவதை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னதாக கடன் இல்லாமல் மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை குர்ஆன் ஓத தெரிந்த ஒழுக்கமான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராம்களை விட்டு எங்களுடைய பிள்ளைகளை, ஆண் பெண் பிள்ளைகள் அனைவரையும் ஹராமான விஷயங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களிலே மன நிம்மதியை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சண்டை சச்சரவுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ் பலஸ்தீன முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், ரோஹிணிய முஸ்லிம்கள், இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பான நிம்மதியான வாழ்க்கையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்திலே எல்லோரையும் தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் அந்நிய ஆண்களை பார்ப்பதை விட்டும் யா அல்லாஹ் எங்களுடைய பார்வையை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மோசமான சினிமாக்களிலும் தவறான விஷயங்களிலே அடிமையாகி போவதை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய இந்த மதரசாவை நீ கியாமத் வரைக்கும் நடக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த மதரசாவிலே ஓதுகிறார்களோ, யாரெல்லாம் ஓதி கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குடும்பத்திலே யா அல்லாஹ் பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாக்களை எல்லா விபத்துகளை விட்டும் ஆஃபாத்துகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவிலே பலாயிரக்கணக்கான மாணவர்கள் மார்க்க கல்வியை பெறக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த மதரசாவை உருவாக்கிய, இதை ஓதி கொடுக்கக்கூடிய, இதை நடத்தக்கூடிய எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்திலே யாரேனும் மரணித்திருந்தால் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் யாரெல்லாம் சலவாத்துகள் ஓதுகிறார்களோ யா அல்லாஹ் ஒரு முறையாவது நபியை கனவிலே பார்க்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய நபியினுடைய ரௌலாவில் என்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கு யா ரசூலல்லாஹ் என்று ஜியாரத் செய்யக்கூடிய சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காம எங்களுடைய உள்ளங்கள் இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.